என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். எதற்காக அம்மா உன்னை இப்பொழுது கட்டாயப்படுத்துகிறேன் என்பதனை என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். அம்மா எப்பொழுதும் சொல்வதுதான், உனக்கு சில நல்ல விஷயங்கள் சில நல்ல நாளில் நடக்கும் பொழுது அது தாயானவள் உன்னிடத்தில் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதை நீ தவற விட்டு விடக்கூடாது. நான் உனக்கு கட்டளையிட்டால் நீ அதனை தவறவிட மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் இன்று உனக்கு இந்த செய்தியினை அம்மா நீ கேட்டே தீர வேண்டும் என்கின்ற வார்த்தையோடு கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நடக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நாளைய விடியலானது என் குழந்தைக்கு மங்கள வெள்ளிக்கிழமையோடு மட்டுமல்ல, வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அதுவும் வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாளில் வந்திருக்கின்றது. நாளை வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி. இந்த நாளில் உனக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் கூடி வந்திருக்கின்றது. இத்தனை சிறப்பு வாய்ந்த நாள் எப்பொழுதாவது ஒரு முறைதான் உனக்கு கிடைக்கும். இது போன்ற நாட்கள் உனக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அதை நீ தவற விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை அது உனக்கு குறிக்கின்றது. இந்த நல்ல விஷயங்களை இது போன்ற நாட்களில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படி நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் இந்த தாயானவள் சொல்வது போல நீ செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் உனக்கு ஒரு உதவியோ நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயமோ உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா? நாளை உனக்கு யாரால் உதவி கிடைக்கும், யாரால் உன் மனதிற்குள் மாற்றம் நடக்கும், யாரால் உன் வாழ்க்கையில் திருப்பம் நடக்கும் என்று அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் குழந்தை, நீ பொறுமையாக கேட்க வேண்டும். உன்னுடைய பொறுமைக்கு பலன்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களுள் நாளைய விடியலும் ஒன்று.
எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறதே என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு நாளைய விடியல் வெற்றியின் விடியலாக, முழுமையான விடியலாக இருக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு காயத்திற்கும் உனக்கு மருந்தாக இருக்கப் போகின்றது. எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இதுதான் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தப் போகின்றது. எல்லா சூழ்நிலையிலும் இருந்து என் பிள்ளை நீ மீண்டு வரப் போகின்றாய். எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் என் பிள்ளை நல்ல நிலையை அடையப் போகின்றாய். இனி உனக்கு கிடைப்பது எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை பெற்று கொடுக்க போகின்றது. எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, சில குழந்தைகள் என்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அம்மா, நீயும் நல்லது நடக்கும் என்கின்றாய், நல்ல நேரம் வந்து விட்டது என்கின்றாய், உனக்கு இது நடக்கும் அது நடக்கும் என்று ஆறுதலை சொல்கின்றாய். ஆனால் எனக்கு ஏன் எதுவும் நடந்த பாடில்லை என்று என் குழந்தைகள் சிலர் என்னிடத்தில் முறையிடுவதை நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்திருந்தால் இந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வந்திருக்காது. என் தங்கமே, ஒரு சில விஷயங்களை அம்மா எப்பொழுதுமே உனக்கு நேர்மறையாக மட்டுமே சொல்வேன். நான் உன்னிடத்திலே நீ நேர்மறையாகத்தான் சிந்திக்க வேண்டும், எதிர்மறையாக ஒரு நாளும் சிந்திக்க கூடாது. நேர்மறையாக சிந்தித்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே. ஆனால் நீயோ இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் என்னையே எதிர்மறையாக பேசச் சொல்கின்றாயா? இன்று உனக்கு இந்த விஷயத்தில் சில தடங்கல்கள் ஏற்படும் என்று அம்மா வெளிப்படையாக சொல்வேன். ஆனால் ஒரு விஷயம் உனக்கு தாமதமாக கிடைப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது அது நடக்காது, இன்று கிடைக்காது என்று என்னால் எப்படி சொல்ல முடியும்? அதை நோக்கிய பயணம்தானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு அது கிடைக்கத்தானே போகின்றது. அப்படியானால் உன்னை ஊக்கப்படுத்துவதுதானே உன் தாயானவளினுடைய தலையாய கடமை. அந்த கடமையை நான் சரியாக செய்ய வேண்டுமல்லவா? என் பிள்ளை, நீ அதை விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து எதுவும் நடக்கவில்லை, நீ சொன்னது கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பக்கூடாது. அம்மா உன்னிடத்தில் அன்போடுதான் எடுத்துச் சொல்கின்றேன். அம்மா சொல்கின்ற விஷயம் முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே நீ அடுத்த வாக்கினை கேட்க வேண்டும். அதை விடுத்து இந்த வாக்கிலேயே எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருந்தாதே.
அதே நேரத்தில் அம்மா தருகின்ற வாக்கின்படி உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அடைய நினைக்கின்ற வாழ்க்கையை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சியில் இருந்து பின்வாங்கி விடாதே. இதுதான் நடக்கும் என்பது உன் விதியாக இருக்கும் பொழுது அதை நானே நினைத்தாலும் மாற்றிவிட முடியாது. அதனால் என் குழந்தை, உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு அம்மா சொல்வது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் மனதிற்குள் சந்தேகம் கொள்ளாமல் எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் நீ இருந்து விட்டால் போதும். இது ஒன்றே உனக்கு என்றென்றைக்கும் வாழ்க்கைக்கான நிம்மதியை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளைய விடியல் வளர்பிறை அஷ்டமியினுடைய விடியல் அல்லவா? மங்கள வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் என் பிள்ளை, நீ கால பைரவரை வழிபட வேண்டும். நீ அவரை வழிபட்டு நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற வேண்டுதல்களை எல்லாம் அவர் முன்னால் இறக்கி வை. என் குழந்தை, நீ ஒருவேளை அம்மா பைரவரினுடைய புகைப்படம் என்னிடத்தில் இல்லை, அவரை பற்றிய எதுவும் என்னிடத்தில் இல்லை, நான் எப்படி தாயே அவரை வணங்குவது என்று நீ கேட்பாயானால் என் குழந்தை, நீ அதை பற்றி கவலையே பட வேண்டாம். சிவபெருமானினுடைய ரூபமாக விளங்கக்கூடிய காலபைரவரை வழிபட வேண்டும் என்றால் நீ சிவபெருமானையே வழிபடலாம். என் பிள்ளையே, சிவபெருமானை நீ வழிபட்டால் போதும். அவரினுடைய அன்பையும் அருளையும் நீ பெற்று கொண்டால் போதும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் குழந்தைக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார்கள். நாளை நீ செய்கின்ற பூஜைகள் உனக்கு ஒரு நாளும் பலன் கொடுக்காமல் போய்விடாது. சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை நீ ஒரே நாளில் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் வேண்டுதல் வைக்கின்ற விஷயத்தை நாளை நீ முற்றுப்புள்ளி வைத்துவிடு. நாளையோடு உனக்கு அந்த விஷயத்திற்கான அனைத்து நல்ல பதில்களும் கிடைத்துவிடும். நான் சொன்னது போல நடக்குமா நடக்காதா என்ற கேள்விக்கும் உனக்கு பதில் கிடைத்துவிடும். நடக்கப் போகின்ற விஷயத்தை அம்மா எப்பொழுதும் உனக்கு நடக்கும், நீ நல்லபடியாக உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே என்று சொல்வேன். அதே நேரத்தில் நடக்கவே நடக்காத விஷயத்தை பற்றி ஒரு நாளும் நான் உன்னிடத்தில் பேச மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு எல்லாமே நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த தாயானவள் என் வாக்கினை எப்பொழுதும் நீ அன்போடு கேள். நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் இந்த வராகி. வராகியின் மீது அன்பு கொண்ட பிள்ளைகள் என்னாலுமே தன் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை மெதுமெதுவாக அடைவார்கள். உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும் வாழ்க்கை முழுமைக்கான தீர்வாக அது கிடைக்கும்.
ஒரு முறை நீ அதனை முடித்துவிட்ட பிறகு வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இனி தரப்போகின்ற அத்தனை விஷயங்களும் நல்லதாகவே இருக்கப் போகின்றது. நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இனி உனக்கு எந்த கவலைகளும் வாழ்க்கையில் தேவையில்லை. எந்த பிரச்சனைகளும் இனி உனக்கு வராது. எல்லாவற்றையும் உணர்ந்து மனநிறைவோடு நாளைய விடியலை நீ தொடங்கு. நிச்சயமாக என் பிள்ளைக்கான வெற்றி உறுதி. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.